ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome channel.
வாங்கண்ணே வாங்கண்ணே, அண்ணன் வந்தாப்புல ஒரு பக்காவான ஒரு வீடு கொண்டு வந்துருவாப்புல. ஆனா இன்னைக்கு என்ன வீடு கொண்டு வந்திருக்கீங்க?
ஆமாங்க சொந்தங்களே, இன்னைக்கு தரமான ஒரு வீடு தாங்க கொண்டு வந்திருக்கிறோம். இடத்துக்கு மட்டுமே மதிப்புங்கிற மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டி கொண்டு வந்திருக்காங்க. நமக்கு மூணு சென்ட் லேண்ட் ஏரியா. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணு போர்ஷன் இருக்குங்க. நமக்கு அஞ்சடி வழித்தடத்தில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. போர்வெல்லு, இபி, அதேமாதிரி நல்ல தண்ணி கனெக்ஷனு எல்லாமே இருக்குங்க. வாங்க சொந்தங்களே, இந்த வீடியோக்குள்ள போய் இந்த வீட்டோட ஃபுல் ரிவ்யூ இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மூணு சென்ட் லேண்ட் ஏரியாவில் அஞ்சடி வழித்தடத்தில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. மூணு போர்ஷன் நமக்கு ஒன் பிகே மாதிரி பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இந்த வீடு சிங்காநல்லூர் E S I ஹாஸ்பிட்டலுக்கு ரொம்ப நியரஸ்ட்டாக வந்து அமைஞ்சிருக்குங்க. இந்த வழித்தடம் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சடி வழித்தடங்க. மேக்கப் சைட் வடக்கு பார்த்த வாசல் வச்சு அமைச்சிருக்காங்க. நமக்கு ட்ரிங்கிங் வாட்டர் கனெக்ஷன் அவைலபிளாக இருக்குங்க. டாக்குமெண்ட் கிளியராக இருக்குங்க. இபி கனெக்ஷன் நமக்கு அவைலபிளாக இருக்குங்க. போர்ஷன் வந்து பார்த்திங்கன்னா மூணு போர்ஷனாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கொடுத்துருக்குறாங்க. இடத்துக்கு மட்டுமே மதிப்புங்கிற மாதிரி பார்க்குற சொந்தங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிட்ருங்க. ஒருவேளை உங்களுக்கு இந்த வீடு தேவைப்பட்டாலும் சொல்லுங்கள், இந்த வீடு நல்லபடியாக முடிச்சு கொடுக்கலாங்க. இந்த வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போர்வெல் நமக்கு அவைலபிளாக இருக்கிறது இருக்குங்க. அவுட்டரில் வந்து பார்த்திங்கன்னா செப்பரேட் பாத்ரூம் கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா போர்ஷன் வந்து நமக்கு நல்லா நச்சுன்னு இதுக்கு ஷீட்டு போட்டு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வீடு கொடுத்துருக்காங்க. ஒரு வீடு வந்து பார்த்திங்கன்னா ஆர்சிபிலையும் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட ஃபஸ்ட்டு போர்ஷன் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு பெட்ரூமு, ஒரு கிச்சனு இந்த மாதிரி செட்டப்பில் கொடுத்துருக்காங்க. இது த இதுதான் போட்டிருக்காங்க, ஷீட்டு போட்டிருக்கிறாங்க. பட்ஜெட்டில் வீடு தொலைட்டு இருக்கிறாங்க, இல்லை இடத்துக்கு மட்டுமே காசுங்கிற மாதிரி தொலைவிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த வீடு ரொம்ப ரொம்ப ஆப்டாக இருக்குங்க. சுற்றி வர வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் அந்த பக்கம் எல்லா பக்கமும் வந்து பார்த்திங்கன்னா இடம் விட்டு கட்டியிருக்காங்க. நாளைக்கு எந்த தொந்தரவு இருக்காத மாதிரி கட்டியிருக்காங்க. நமக்கு இந்த வீட்டோட செகண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா பொசிஷன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெட்ரூமு, ஒரு ஹாலு, ஒரு கிச்சனு இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. இது வந்து பின்னா சீட்டு போட வீடு தாங்க. அவுட்டரில் நமக்கு அவுட்டர் பாத்ரூம் செப்பரேட்டாக ஒவ்வொரு வீட்டுக்கும் செப்பரேட்டாக பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. லெட்ரின் தனியாக கொடுத்துருக்காங்க, பாத்ரூம் தனியாக அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா செப்பரேட் செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் கிடையாதுங்க. தேர்டு போர்ஷன் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு ஒரு போர்ஷன் மாதிரியே கொடுத்துருக்குறாங்க. இன்பில்டாகவே கிச்சன் நமக்கு பிளான் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட மொத்த விலை இடத்துக்கு மட்டும் மதிப்புங்கிற மாதிரி ஐம்பத்தெட்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த விலைக்கு இந்த வீடு செம ஒர்த்துங்க. E S I hospital நியராக இருக்குங்க.